தேசிய கீதத்தை முதலில் பாடவில்லை என்று கூறி ஆளுநர் உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறினார் ஆளுநர் ஆர்.என்.ரவி. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தேசிய கீதம் மற்றும் இந்திய அரசியலமைப்பு மீண்டும் அவமதிக்கப்பட்டதாக ஆளுநர் மாளிகை குற்றச்சாட்டு. ஆளுநர் ஆர்.என்.ரவி பேரவையில் இருந்து வெளியேறியதால் ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை வாசித்தார் பேரவைத் தலைவர் அப்பாவு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது குறித்த பதாகைகளை ஏந்தி சட்டப்பேரவையில் அதிமுகவினர் போராட்டம். தமிழகத்தில் ஏப்ரல் முதல் டிசம்பர் மாதம் வரை பத்திரப்பதிவு மூலம் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்ததாக தகவல். கடும் பனிப்பொழிவு காரணமாக சென்னையில் கடந்த பத்து நாட்களில் காற்று மாசு இருமடங்கு அதிகரித்துள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல். பீகார் அரசு பணியாளர்கள் தேர்வில் முறைகேடு நடந்ததாக கூறி சாகும் வரை உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்ட பிரசாந்த் கிஷோர் கைது. அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் சல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்பதற்கான காளைகள் மற்றும் வீரர்கள் முன்பதிவு இன்று மாலை தொடக்கம். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை மாற்றமின்றி ஒரு பவுன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வருகிற பத்தாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.